மன்னார் மாந்தை லூர்து மாதா தேவாலயம் அபிஷேகம் செய்து திறந்து வைக்கப்பட்டது.
புதிதாக கட்டப்பட்ட மாந்தை லூர்து மாதா தேவாலயம் மன்னார் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகையால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகரினால் விசேட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கொழும்பு மறைமாவட்ட துணை ஆயர் இமானுவேல் பெர்னாந்து பிள்ளை ஆண்டகை, யாழ் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை மற்றும் சர்வ மத தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அமைச்சர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
மன்னார்மறை மாவட்டத்தின் மாந்தை பிரதேசத்திற்குரிய புனித லூர்து அன்னையின் தேவாலயம் இன்று தினம் அபிஷேகிக்கப்பட்டு இன்று தினம் திறந்து வைக்கப்பட்டது. மன்னார்மறை மாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகர் மற்றும் ஆயிரமான வணக்கத்திற்குரிய கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை ஆண்டகை அவர்களால் இன்றைய தினம் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த நிகழ்வுகளில் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக், அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுதர்ஷினி பெர்னாண்டோ பிள்ளை, சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் உட்பட பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அதே போன்று சர்வமத தலைவர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த ஆலயத்திற்கான இன்றைய அபிஷேகம் மற்றும் திறப்பு விழா நிகழ்வுகளில் தமது பங்களிப்பை வழங்கியிருந்தனர். Newsfirst செய்திகளுக்காக மாந்தை பகுதியிலிருந்து ஜூலியன் சிந்துஜா.